தலைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நாலில் மாற்றம். நீரூற்றி பண்படுத்தி வளருங்கள் நிறைய மரங்களை. வயல்களை அழித்து சேதப்படுத்தாதீர்கள் நிலங்களை. டாஸ்மாக்கை மூட ஏற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் எண்ணங்களை. அப்போதுதான் நாங்கள் பிடிப்போம் மதிப்பெண் முதல் இடங்களை. ஆழ்துளை கிணற்றை மூடி காப்பாற்றுங்கள் எண்ணற்ற உயிர்களை. அனைவரும் நிச்சயம் சாப்பிடுங்கள் சிறு தானியங்களை. சாதி மத பேதமின்றி குலுக்கிக் கொள்ளுங்கள் கைகளை. ரசித்து பாருங்கள் கிளைகளில் அமரும் குருவிகளை. தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள் இணையதளங்களை. மறந்துவிட்டீர்களே நாம் செல்லும் வழிபாட்டு தலங்களை. மண் பெண் பொன்னிற்காக சண்டையிட்டு இழந்தீர்களே உறவுகளை. படியுங்கள் மேன்மேலும் நிறைய நூல்களை. வீணாக்காதீர்கள் நம் வாழ்வின் நேர நொடிகளை. வெளிக்கொண்டு வாருங்கள் உங்கள் திறமைகளை. இளைஞர்களால் மட்டுமே மாற்ற முடியும் இப்படிப்பட்ட சமுதாயத்தை. தயவு செய்து வாங்காமல் இருங்கள் வரதட்சணையை. வெட்டி வீழ்த்துங்கள் ஊழல்களை. வாங்கும் அந்த கைகளை. மாற்றுங்கள் நம் நாட்டை புதிய கிளை. வளர விடுங்கள் இனி வரக்கூடிய தலைமுறைகளை. இவையெல்லாம் மாற வேண்டும் என்று வணங்குங்கள் நம் கடவுளை. நம்பிக்கையுடன் முடிக்கிறேன் என் கவி வரிகளை.
இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை தொட்டு விடுங்க. இதன் மூலமா நான் அனுப்புற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாம பார்த்துடலாம். Thanks for வாட்சிங். Keep supporting my channel.